வரவேற்பை வரவேற்புரை வழங்குவதில் வல்லவர் திரு சந்திரசேகரன் அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்கள் பலத்த கரகோஷத்துக்கிடையே.
அனைவருக்கும் வணக்கம். முத்தான மூன்று மலர்கள் நம்முடைய இந்த பணிவிடை பாராட்டு விழாவிற்கு மூன்று பேர். அண்ணன் குமரன் ஏஎஸ் அவர்கள் முப்பத்தி ஆறு வருடங்கள் பணிபுரிந்து ஓய்வு பெற இருக்கிறார். நம்முடைய நண்பர் திரு உதயகுமார் முப்பத்தி ஐந்து வருடங்கள் நம்முடைய போக்குவரத்து துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற இருக்கிறார். நம்முடைய ஏ கருணாநிதி ராமகிருஷ்ணன் பேட்ச், ஒரு ராமகிருஷ்ணன் பேட்ச் எங்களுடைய பேட்சிலிருந்து வந்தவர். இருபத்தி ஒம்பது பணி வருடங்கள் முடிந்து நம்முடைய இது வந்திருக்கிறார். துறைமுகத்திற்கு கப்பல்கள் வரும், கப்பல்கள் போகும். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய கப்பல்கள் எல்லாம் போய்கொண்டே இருக்கின்றன. எந்த கப்பல்களும் இன்னும் புதிய பணி அமைப்பதற்கு கப்பல்கள் வரவில்லை. நம்முடைய இந்த பணிவிடை பாராட்டு விழாவிற்கு சிறப்பு மிக சிறப்பாக நம்முடைய போக்குவரத்து துறையை திறம்பட நடத்தி கொண்டிருப்பவர். பார்த்தீங்கன்னா தெரியும், பலவித புது புது யுக்திகளை கையாண்டு நம்முடைய துறைமுகம் ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு சீரிய முறையில் சென்று கொண்டிருக்கும் இவரின் பங்கு ஏராளம். போக்குவரத்து துறையில் பணியாற்றும் மற்ற அதிகாரிகளின் துணையோடும் கலங்கரை விளக்கம் போல் திகழ்ந்து கொண்டிருப்பவர். இவர்கள் செயல்கள் யாவும் என்றும் காலச்சுவடுகளாய் நிலைத்திருக்கும் நம்முடைய துறைமுகத்தில். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு என்றால் போதும், பல சிக்கல்கள் இருந்தாலும் அதை அவற்றையெல்லாம் வழிநெறி படுத்தி சமன்படுத்தி சீரிய முறையில் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று நம்முடைய போக்குவரத்து துறை பணியாளருக்கு அந்த அளவுக்கு இவருடைய குறிக்கோள் என்று சொல்லலாம். பதவி உயர்வு என்று சொன்னவுடன் உடனடியாக செய்து கொடுப்பவர். அந்த அளவிற்கு நம்முடைய துறைமுகத்தில் நம்முடைய தலைவர் மிக உண்மையிலே நமக்கெல்லாம் பெருமை என்று சொல்லலாம். பல அலுவல்கள் இருந்தாலும் நம்முடைய பணியாளர்களின் பதவி பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கும் நம்முடைய ஐயா திரு நம் மதிப்பிற்குரிய கிருமாசாமி ஐயா அவர்களை வருக வருக என உங்கள் அனைவரின் கரகோஷத்தோடு வரவேற்கிறேன். நமது துறைமுகத்தில் குறிப்பாக போக்குவரத்து துறையில் நடைபெற்று கொண்டிருக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் நம்முடைய இவரின் பங்கு நிறையா உண்டு. அவரின் வழிகாட்டுதல்கள் நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம். இவர் தமிழ் மீது அளவுக்கு அதீத பாசமும் கொண்டவர். சமீபத்தில் இவருடைய நூல்கள் யாவும் வெளியிட்டு நம்முடைய பேரதிபர் அவருடைய கையால் நிறைய நூல்கள் வெளியிடப்பட்டன, மூன்று நூல்கள். அது இல்லாமல் தமிழ் சங்கத்திற்கு அயராது உழைத்து கொண்டிருப்பவர். இன்றைய விழாவிற்கு நேரம் கொடுத்து வருகை புரிந்திருக்கும் நமது துறைமுக சென்னை துறைமுக தமிழ் சங்கத்தின் தலைவரும் நம்முடைய சீனியர் ஐயா அவர்களையும் மரியாதைக்குரிய நடராஜன் ஐயா அவர்களை வருக வருக என இந்த விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறேன்.
மற்றும் நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு போக்குவரத்துறை அதிகாரிகள் மற்றும் ஏனைய அதிகாரிகள், ஏடிஎம், ஏஎம் அன்று மற்ற நம்முடைய அதிகாரிகள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். சிறகுகள் இல்லாத பறவையும் இல்லை, உறவுகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை. அந்த வகையில் ஒரு உறவு என்பது எவ்வளவு முக்கியம் என்பது நம்முடைய பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அண்ணன் திரு ஜே குமரன் அண்ணன் அவர்களின் குடும்பத்தார் உறவினர்கள் அவர்களையும் வருக வருக என இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். திரு உதயகுமார் அவர்களும் அவர்களின் குடும்பத்தார் உறவினர்கள் அவர் அனைவரையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். திரு ஏ கருணாநிதி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார் மற்றும் உறவினர் அவர்களையும் இந்த விழாவின் குழுவின் சார்பாக இந்த விழாவின் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெறுவது என்பது பார்த்தீங்கன்னா நண்பர்கள் நீங்கள் தான் முக்கியம். இந்த இனிய விழாவை கண்டுகளிக்க வந்திருக்கும் நம்முடைய துறைமுக நண்பர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நண்பர்கள், குறிப்பாக சொல்ல பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் ஓய்வு பெற்ற நண்பர்கள், அந்த அளவுக்கு மூணு பேர் நிறைய பாசம் கொண்டவங்க, அவர்களையும் வருக வருக என இந்த விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். சென்னை துறைமுக போக்குவரத்து துறையில் எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தி கொண்டு கொண்டிருக்கும் நம்முடைய நண்பர் காளிதாஸ் அவர்களையும் தொகுப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கும் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வரவிருக்கும் நமது நண்பர்கள் மற்றும் நம்முடைய குடும்ப உறுப்பினர் அவர்களும் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரை ஆற்ற வந்திருக்கும் நம்முடைய நண்பர் திரு விஜயகுமார் அவர்களையும் வருக என வருக வருக என வரவேற்கிறேன். ராமகிருஷ்ணன் பேட்ச் என்று சொன்னோன்னே ஒரு சின்ன ஞாபகம் வருதுங்க. எங்களுக்கெல்லாம் இருபத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் வந்து எப்படி இருந்தோம்னா, டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் பேக்கு எங்களுக்கு உயிர் கொடுத்தவரே அவர் தான். அதனால் ஒரு சிறு ரெண்டே நிமிஷம் அவரை பற்றி நான் பேசுகிறேன். முன்னாள் பேரதிபர் திரு ராமகிருஷ்ணன் அவர்களை இந்த பணியமை பணியாளருக்கு கொடுத்தவர் எங்களுக்கு எழுத்தேர்வில் மட்டுமல்ல, அதிக மதிப்பெண் எடுத்து திறமையானவருக்கு அவர் எங்களுக்கு கொடுத்த அன்பு பரிசு. என்றும் நாங்கள் அவரை மறக்க மாட்டோம். இந்நாளில் காலங்கள் கடந்தாலும் சரி, உதிர்ந்தும் உதிர்ந்தாலும் சரி, எங்களுக்கு வாய்ப்பளித்த ஐயா திரு ராமகிருஷ்ணன் அவர்களை எங்கள் குலவிளக்காய் என்றும் நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம். அவருக்கு எங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சிறிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த மூன்று பேர் பணிவிடை பாராட்டு விழாவிற்கு அவர்கள் குடும்பத்தார் மற்றும் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சந்திரசேகர் அவர்களே. ராமகிருஷ்ணன் பேட்சும் சந்திரசேகரையும் வந்து எந்த மேடையிலையும் வந்து அவர் பின்னி பிணைஞ்சிடுறாரு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இதை சொல்லாதன்னு கூட சில டைமு. ஆனால் இருந்தாலும் அவரால் அதை சொல்லாமல் இருக்க முடியல. என்ன மேடம், கரெக்டா? நன்றி சந்திர. குறைந்த கால அவகாசமே இவருக்கு கொடுத்தாலும் சிறந்த வரவேற்புரை வழங்கிய திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இன்னொரு முறை அவருக்கு ஒரு சிறந்த ஒரு சிறிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.